Salem மாவட்டம் ஓமலூர் சரபங்கா நதி முட்புதர்கள் நிறைந்து பயன்படுத்த முடியாத அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுச்சூழல் மற்றும் நிலத்தடி நீர் முழுவதுமாக மாசடைந்து நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அழிவின் விளிம்பில் உள்ள சரபங்கா நதியை மீட்டெடுக்க விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அழிவை நோக்கி செல்லும் சரபங்கா நதியை விளம்பர திமுக அரசு காப்பாற்றுமா? விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
முட்புதர்கள் நிறைந்து பல்வேறு கழிவுகளின் குப்பை கிடங்காக மாறிய சேலம் மாவட்டம் ஓமலூர் சரபங்கா நதிதான் இவை. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் உள்ள சேர்வராயன் மலைத்தொடரில் இருந்து உற்பத்தியாகும் நதிதான் சரபங்கா நதி. இந்த நதி டேனிஷ்பேட்டை, ஓமலூர், தாரமங்கலம், எடப்பாடி வழியாக பாய்ந்து காவிரி நதியில் கலக்கிறது. இந்த நிலையில் இப்பகுதியில் கடந்த சில நாள்களாக பெய்த மழை காரணமாக ஓமலூர் நகரின் மொத்த சாக்கடை கழிவுகளும் சரபங்கா நதியில் திறந்து விடப்பட்டதாக கூறப்படுகிறது.
இந்த நீர் வந்துட்டு சுத்தமாக பயன்படுத்த முடியலை. விவசாயிகள் துளியளவும் பயன்படுத்துறதுக்கு முடியாத சூழ்நிலை இருக்குது. இந்த ஏரியில் வந்துட்டு மருத்துவ கழிவு, கோழி கழிவுகள்லாம் கொட்டுறாங்க. ஓமலூர் உள்ளே வர வரைக்கும் இந்த தண்ணி சுத்தமான ஏரியிலேருந்து சுத்தமான தண்ணியாக வருது. ஓமலூர் நகர்பகுதிக்கு உள்ளே வந்ததுக்கப்புறமேலு இந்த நீரில் வந்துட்டு மருத்துவ கழிவுகளை கொட்டிடுறாங்க, கோழி கழிவுகள். ஓமலூர் நகர்ப்பகுதியில் இருக்கிற அனைத்து கழிவுகளுமே வந்துட்டு இந்த பகுதியில் தான், இந்த நீரில் தான் வந்து கொண்டாந்து கொட்டுறாங்க. இதில் கொட்டி இந்த நீர் மாசடைஞ்சு போயிருக்கு. நம்ம சாதாரணமாக இந்த தண்ணி குடிக்க முடியல. ஆய்வுக்கு எடுத்து இந்த தண்ணி எடுத்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு தகுதியற்ற நீர் அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க.
சரபங்கா நதியில் ஆட்டு இறைச்சி, கோழி இறைச்சி மற்றும் காய்கறி கடைகளின் கழிவுகள் கொட்டப்பட்டு வருகிறது. இதேபோல் ஓமலூர் பேரூராட்சியில் சேகரிக்கப்படும் அனைத்து குப்பை கழிவுகள் குப்பை கிடங்கில் கொட்டப்படும் போது குப்பை கிடங்கு நிறைந்து சரபங்கா ஆறு முழுவதுமாக குப்பைகள் பரவியுள்ளது. இதனால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசி வருவதால் மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். இதில் நிலத்தடி நீர் மாசடைந்து நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.
கேஆர் தோப்பூர், தாரமங்கலம், எடப்பாடி, போலாவாரியில் போய் மேட்டூருடைய காவேரி நீரில் போய் இணையுது. இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுகிறார்கள். ஓமலூர் பகுதியில் இந்த குடிநீர் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கிறது. இந்த சரபங்கா கிழக்கு மேற்கு பகுதியில் இருக்கிற ஓடையும் அந்த ஆறையும் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு வராங்க. இது உடனடியாக கவனத்தில் எடுத்து இந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும்.
இதேபோல் தேசிய நெடுஞ்சாலையின் குறுக்கே உள்ள சரபங்கா ஆற்று பாலத்தின் ஓரத்தில் சிலர் குப்பை கழிவுகளை கொட்டி அவற்றை சிலர் தீ வைத்து எரிப்பதாகவும் அப்பகுதியினர் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து சரபங்கா நதி நீரை ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து பார்த்தபோது குடிப்பதற்கு தகுதியற்ற நீராக உள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவிப்பதாக அப்பகுதியினர் தங்களது வேதனையை தெரிவித்து வருகின்றனர். ஏற்கனவே சரபங்கா நதியின் நீரைத்தான் தாங்கள் குடிப்பதற்கும் விவசாயத்துக்கும் பயன்படுத்தி வந்ததாக கூறுகின்றனர் அப்பகுதியினர்.
இந்த சரபங்கா நதியில் வந்து தண்ணி குடிநீரெல்லாம் கெட்டு போயிருக்குது. இது ஓமலூர் சாக்கடை இருக்கிற சாக்கடை எல்லாம் வந்து ஓமலூர்லேயே விட்டுறாங்க. ஓமலூரில் இருக்கிற சாக்கடை எல்லாம் அத்தனையும் சரபங்கா நதியிலே வந்து கலந்துக்கிறாங்க. அந்த கோழி கழிவு இதெல்லாம் சேர்ந்து சாக்கடையிலே எல்லாம் விட்டுறாங்க. அதனால் இது வந்து கவர்மெண்ட்டு தலையிட்டு எங்களுக்கு வந்து இதை சுத்திகரிப்பு பண்ணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
முட்புதர்களாலும் குப்பை மேடாகவும் காட்சியளித்து அழிவின் விளிம்பில் உள்ள சரபங்கா நதியின் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டுமென கோரிக்கை விடுத்தனர் அப்பகுதியினர். இதேபோல் நிலத்தடி நீர் மற்றும் விவசாய பயன்பாட்டிற்கு பயன்படும் வகையில் சரபங்கா நதியை மீட்டெடுத்து பாதுகாக்க வேண்டும் என்று விவசாயிகள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அழிவை நோக்கி செல்லும் சரபங்கா நதியை விளம்பர திமுக அரசு காப்பாற்றுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.